இன்னொரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் என்னென்றால், நம்ம சா நாட்டு சட்டத்தின்படி நம்ம நாட்டில் வந்து இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் செய்யக்கூடியவர்கள் ரகசியமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க பிடிபட்டுட்டாங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு மூன்று வருட சிறையும் ஒரு மில்லியன் ரூபா தண்டா பணமும் இதில் வந்து என்ன செய்யுது கிடைக்குது அப்படிங்கிறத இலங்கை அரசு வந்து என்ன செஞ்சிருக்குது, அறிவிச்சு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அப்போ இப்படிப்பட்ட இந்த வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறத வந்து நீங்கள் கண்டுட்டீங்கன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், அறிவிக்கிறதாக இருந்தால் இலங்கையினுடைய மத்திய வங்கியினுடைய நிதி புலனாய்வு பிரிவுக்கு அறிவிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இதை வந்து பிடிக்கக்கூடிய சட்டமாக இது கொண்டு வரப்பட்டிருக்கு. ஏன்னா இது அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளலை, இது இது ஒரு மோசடி. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே ஆள் இல்லாமல் போகுது. மார்க்க ரீதியாக இதை பார்த்தால் இந்த பிரமிட் சிஸ்டத்தில் இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கில் மௌலைமார் இருந்துக்கிட்டு என்ன இப்போ என்ன பிரச்சனை, நாங்கள் சும்மா கொடுக்கலையே காசுக்கு தானே விற்கிறோங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு சொன்னால் ஒரு பொருள் தேவைக்காக இங்கே வியாபாரம் நடக்கலை, ஒரு லாபத்துக்காக வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொருத்தருக்கு அநியாயம் செய்யக்கூடாது, மோசடி வியாபாரம் பண்ணக்கூடாது, மூடி வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம தந்திருக்கிறாங்க. அப்ப இந்த வியாபாரத்தில் என்னன்றா பொருள் தேவைப்பட்டில்லை, முப்பதாயிரம் ரூபாய்க்கு சாமான் எடுக்கணும், அவசரமாக எடுங்க, அது அது தாங்க இது தாங்க அதை தாங்க, என்ன பண்ணாலும் செய்வோம், சும்மா கிடக்கணும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவருக்கு என்ன இருந்தாலும் ஒன்று ஒன்று, அவருக்கு பொருள் தேவைப்பட்டு வியாபாரம் பண்ணல, மூன்று ஃபோம் தேவைப்பட்டு வியாபாரம் பண்றார். அந்த மூன்று ஃபோம் எடுத்துட்டு அவர் பொருளை பயன்படுத்துறாரு இல்லையோ, மக்களிடத்துல போய் மக்களை ஆசை ஊட்டுறார், தேவையை உருவாக்குறார். இவர் போய் அவர் குடும்பத்தில் இருக்கிறார்களை தான் போறார் அவர். இது அந்த மாதிரி சட்டப்படி என்று அப்படியே சொல்லி சொல்லி போய் சொல்லி இவங்க விளம்பரதாரர் ஆகுறாங்க. அப்படி ஆகி ஒரு மூணு பேருக்கு அதை வித்துட்டு அந்த மூணு பேரும் பொருள் தேவைப்பட்டு வாங்கல, லாபம் எல்லாருடைய எண்ணமும் கணக்குல போடணும், அக்கௌண்ட்டுக்கு காசு வரணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் நடக்குது. அப்ப ஒரு பொருளினுடைய விலை அங்க நம்மளால எதுவுமே பேசி குறைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இது வந்து அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரணும்னா தான் கேட்க முடியாது, ஃபிக்ஸடு ஃபிக்ஸட் தான், அது அவன் போட்ட விலை தான். அப்ப இதுல இந்த கம்பெனி என்ன செய்யுதுன்னு சொன்னா பொருளை மளமளன்று விற்கிறான். பொருளை என்ன செய்யறான், விற்கிறான். வித்துட்டு என்ன செய்யறான், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மக்கள் பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். மக்கள் பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அவனும் எடுத்துக்கிட்டு அவனும் எடுத்துக்கிட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு அந்த லாபங்கள் கொடுக்கும்போது அது மக்களிடத்துல பேசப்படும். பேசப்பட்டுக்கிட்டு இருந்தால் இப்போ ஒரு ஆயிரம் பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்து அடுத்த லெவலுக்கு வரக்கூடியவர்கள் ஒரு லட்சம் பேருக்கு மேல வந்துருவாங்க. அந்த ஒரு லட்சம் பேர் பேசப்பட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு மேல கோடிக்கணக்கான ஆட்கள் வந்துருவாங்க. திடீரென்று இந்த கம்பெனி ஸ்டாப் பண்ணப்பட்டுட்டால் அது அன்அபிஷியலாக நடந்தது, நீங்க எங்கேயுமே போய் புகார் கொடுக்க முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தான் பாதிக்கப்பட்டவர்கள் வெளியில வாரதில்லை, லாபம் அடைந்தவர்கள் மட்டும் வெளியில வராங்க. அப்ப இந்த வியாபாரம் இன்னைக்கு உலக அரங்கில் ஹராமாக்கப்பட்டு நிறைய ஃபத்வாக்கள் கொடுத்துட்டு இருக்கிறத நாங்க பார்க்கலாம். சவுதி அரேபியாவினுடைய கல்வி ஆய்வுக்குரிய ஃபத்வா குழு ஃபத்வா இலக்கம் இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு அஞ்சுல இது ஹராம் என்று சொல்லியிருக்குது. சூடானியில் உள்ள இஸ்லாமிக் ஃபிக்ஹ் மையம் இது ஹராம் என்று சொல்லியிருக்குது. ஜோர்தானினுடைய இஸ்லாமிய ஃபத்வா நிலையம் வந்து இலக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு என்ற அந்த ஃபத்வாவில் அது ஹராம் என்று சொல்லியிருக்குது. இஸ்லாமிய சட்ட மையம் இந்தியாவிலேயும் இது வந்து ஃபத்வா இலக்கம் பதினாறின் கீழ் நாலு எழுபதாவது சட்டமாக இதை அவங்களுடைய ஃபத்வாவாக இதை ஹராம் என்று சொல்லியிருக்கிறாங்க. கட்டாரினுடைய இஸ்லாமிய ஃபத்வா நிலையம் அவங்களுடைய இஸ்லாம் வெப் நெட்டில் நீங்கள் போய் பார்க்கலாம். அதில் முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்பது ரெண்டு என்ற அந்த இலக்கத்தில் இதை ஹராம் என்று சொல்லி இருக்குது. எகிப்தினுடைய ஆரம்ப கட்ட எகிப்தினுடைய ஃபத்வா நிலையம் வந்து அதனுடைய ஆரம்ப கட்டத்தில் இது அனுமதி என்று சொல்லிட்டு பிறகு என்ன செய்தன்னு சொன்னால் மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராவது இலக்க பத்துவா இலக்கத்தில் அவங்க எகிப்திலையும் திரும்ப இதை ஹராம் என்றே சொல்லியிருக்கிறாங்க. இப்படி உலகத்தில் உள்ள இஸ்லாமிய அமைப்புகள் முழுக்க இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் சிஸ்டத்தை ஹராம் என்றே சொல்லிக்கிறாங்க. இதில் பாதிப்பு தான் அதிகம், ஏமாற்று மோசடி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு வியாபாரம், இது மல்டி லெவல் மார்க்கெட்டிங்.